வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு filler slab போடுறதுக்காக நம்ம பெருந்துறைக்கு பக்கம் வந்திருக்கோம். பெருந்துறையில் ஒரு ஊரில் filler slab போட்டுட்ருக்கோம். மங்களூர் டைலை வச்சு ரூஃபில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி காங்கிரீட்டு. ஸோ நம்ம இந்த ஃபில்லர் ஸ்லாப்புங்கிறது வந்து நம்ம வந்து கம்பியோட தேவையை குறைக்கிறதுக்காகவும் காங்கிரீட்டோட தேவையை குறைக்கிறதுக்காகவும் ஹீட்டு கம்மி பண்ணுறதுக்காகவும் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ வந்து பழைய ஓடுகளை நம்ம திருப்பி ரீயூஸும் பண்ணியிருக்கிறோம். இதை நீங்கள் இப்போ பின்னால் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டைல்ஸ் அடுக்கி இருக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபில்லர் ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு போடும் பொழுது வண்டி தள்ளி அந்த நம்ம வச்ச ஓடு வந்து உடையாமல் அதை சேஃப்டியாக பாதுகாப்பு பண்ணுறதே ஒரு பெரிய ரிஸ்க்கு. அது லேபரோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் வந்து இதை பண்ணுறது ரொம்ப சிரமம். லேபருக்கு பக்காவாக சப்போர்ட் பண்ணணும். ஒரு வேளை ஓடு உடஞ்சிருச்சுன்னா உடனே ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேர் வந்து பக்கத்துலேயே வச்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணணும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் காங்கிரீட்டு கொட்டும் போது கரண்டியில் பேக் பண்ணி விட்டு ரெண்டு ஓட்டுக்கு ஜாயிண்ட்லையெல்லாம் வந்து காங்கிரீட்டு போய் சேர்ற மாதிரி பக்காவாக இதை ரெடி பண்ணணும்.
ஆ மூட்டை வருதாண்ணா?
ஆ வரும்பா வரும்பா.
சரிண்ணா. உள்ள 11 மூட்டையாட்டு இருக்கு. அது
பழைய இல்லை, பழைய மூட்டை எடுத்துட்டு போமா புது வேண்டாமா? சரி, அப்போ மூட்டை வந்துருங்க இப்போ.
சரி.
இது அந்த ஓடு உள்ளே போச்சு இருக்குடா.
ஆ அந்த மூட்டை எடுக்க வேணாமா.
ஆமாம், அதையும் தான் கொஞ்சம் தள்ளணும். ரெண்டு பக்கம் கால் பண்ணல, அப்போ தான் தெரியும். ஏன் ஒன் சைடு நிற்கிற? அப்படியே வா, இதுவே வா.